Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் டேர்ம் டூ தான் பார்க்க போகிறோம். டேர்ம் டூவில் உள்ள சொல்லும் பொருளும் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, கலைச்சொல் அறிவோம், எதிர்ச்சொல் தருக, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டேர்ம் ஒன்னில் ஃபுல்லாக பார்த்தாச்சு. பார்க்காதவங்க அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் டோட்டலாக வந்து முப்பது சொல்லும் பொருளும் வந்து டேர்ம் டூவில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். மாசற, மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல். மாசற குற்றம் இல்லாமல். சீர்தூக்கின், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தல். தேசம், தேசம் அப்படின்னா நாடு. தூற்றும்படி இகழும்படி, தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர், மூத்தோர் அப்படின்னா பெரியோர். அடுத்து மேதைகள், மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள். மேதைகள் அறிஞர்கள். மாற்றார், மாற்றார் மற்றவர். மாற்றார் அப்படின்னா மற்றவர்கள், உறவினர்கள் அப்படின்னு வரும். நெறி அப்படின்னா வழி. நெறி அப்படின்னா வழி. நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நெறி அப்படின்னா வழி. வற்றாமல் அப்படின்னா குறையாமல். வற்றாமல் குறையாமல். நன்றி அறிதல், பிறர் செய்த உதவி வந்து நம்ம மறக்கா மறக்காமல் இருக்கிறது தான் நன்றி அறிதல். பிறர் செய்த உதவியை மறவாமை. அடுத்த பத்து. ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல். ஒப்புரவு அப்படின்னா எல்லோரையும் சமமாக பேணுதல். அடுத்து நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளல். நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல். நந்தவனம், நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. நந்தவனம் பூஞ்சோலை. பார் அப்படின்னா உலகம். பார் அப்படின்னா உலகம். உலகம் அப்படிங்கிறதுக்கு மேதினி அப்படிங்கிற ஒரு பொருள் கூட டேர்ம் ஒன்றில் பார்த்துருப்போம், நோட் பண்ணிக்கோங்க. பார் அப்படின்னா உலகம், உலகம் அப்படின்னா மேதினி. பண் அப்படின்னா இசை. பண் இசை. இழைத்து பதித்து. இழைத்து அப்படின்னா பதித்து. அடுத்து ஊக்கம், ஊக்கம் அப்படின்னா நிலையான செல்வம். ஊக்கம் நிலையான செல்வம். மல்லெடுத்து வலிமை பெற்ற. மல்லெடுத்து வலிமை பெற்ற. சமர் போர். சமர் அப்படின்னா போர். நல்கும், நல்கும் அப்படின்னா தரும். நல்கும் தரும். அடுத்து அடுத்த பத்து. கழனி அப்படின்னா வயல். கழனி அப்படின்னா வயல். செய் அப்படின்னாலும் வயல். இதையும் போன இதில் பார்த்துருப்போம். செய் அப்படின்னா வயல். இது வந்து எதில் வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக் டேர்ம் ஒன்றில் வந்து தமிழில் வந்திருக்கும். செய் அப்படின்னா வயல்.
மரம் வீரம், மரம் அப்படின்னா வீரம். எக்களிப்பு, எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சி. களம் கப்பல், களம் கப்பல். ஆழி அப்படின்னா கடல், ஆழி அப்படின்னா கடல். இன்னொன்று கடவுள், கடல் அப்படின்னா பறவை அப்படிங்கிறதுக்கு கடல் அப்படின்னு மீனிங் வரும். போன டேர்மில் பார்த்துருப்போம். கதிர்ச்சுடர், கதிர்ச்சுடர்னா கதிரவனின் ஒளி. கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி, மின்னல் வரி, மின்னல் கோடு, மின்னல் கோடு. வரினா கோடுன்னு அர்த்தம். மின்னல் கோடு, மின்னல் வரி அப்படின்னா மின்னல் கோடு. அரிச்சுவடி, அரிச்சுவடினா அகரவரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். வித்து அப்படின்னா விதை, வித்து அப்படின்னா விதை. இன்சொல், இன்சொல் அப்படின்னா இனிமையான சொல். இன்சொல் அப்படின்னா இனிமையான சொல். அடுத்து இரு பொருள் தரும் சொற்கள் என்னென்னு பார்த்துருப்போம். இது புக்குக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க. அதை இரு பொருள் தரும் சொற்கள் வந்து நம்ம சிலபஸில் இருக்கிறனால அந்த டாபிக் வச்சுருக்கேன். நூல், அதோட இரு பொருள் பார்த்தீங்கன்னா நூல் இலை, பருத்தி இலை அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, பருத்தி இலை. அதுக்கு வந்து இந்த இலை தான் வரும், இந்த இலை தான் வரும், இது வராது, பார்த்து வச்சுக்கோங்க. நூல் இலை தைக்கிற நூல். இன்னொன்று வந்து நூலகம். நூல் அப்படின்னா புத்தகம், புத்தகத்தை வந்து நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பணுவல் அப்படின்னாலும் நூலுன்னு தான் சொல்லுவாங்க, பார்த்துக்கோங்க. பணுவல் அப்படின்னாலும் நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை, மாலை அப்படின்னா கழுத்தில் அணிவது, கழுத்தில் போடுவாங்களா அந்த மாலை. இன்னொரு வந்து மாலை பொழுது, சாயங்காலம், அதை வந்து மாலை அப்படின்னு சொல்லுவாங்க, மாலை பொழுது. இந்த மாலைக்கு இன்னொரு என்னன்னு பார்த்தீங்கன்னா தார் அப்படின்னாலும் மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் டைமில் இருக்குது தார் அப்படின்னா மாலை. அடுத்து ஆறு, ஆறு அப்படின்னா எண், எண்ணிக்கையில் வர ஆறு. இன்னொரு வந்து நதி, ஓடுற நதியை வந்து ஆறுகள் அப்படின்னு சொல்லுவோம்ல அது. அடுத்து படி, படினா படித்தல், இன்னொன்று வந்து படிக்கட்டு. படினா படித்தல், இன்னொன்று வந்து படிக்கட்டு. பார் அப்படின்னா உலகம், பார் அப்படின்னா உலகம், இன்னொன்று வந்து பார்த்தல் அப்படிங்கிற மீனிங்கும் தரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூல், இலை, புத்தகம். மாலை அப்படின்னா கழுத்தில் அணிவது மாலை பொழுது. ஆறு அப்படின்னா எண், நதி. படி அப்படின்னா படித்தல், படிக்கட்டு. பார் அப்படின்னா உலகம், பார்த்தல். அடுத்து பிரித்தெழுதுக. இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். இடம் எல்லாம் என்ற சொல்லை பிரித்தெழுதுன்னு கேட்டாங்கன்னா இடம் கூட்டல் எல்லாம். மாசற, மாசு கூட்டல் அற, மாசற மாசு கூட்டல் அற. கைப்பொருள், கை கூட்டல் பொருள், கை பொருள், கை கூட்டல் பொருள். பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. பசியின்றி அப்படின்னா பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. படிப்பறிவு அப்படின்னா படிப்பு கூட்டல் அறிவு. அடுத்து நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். நன்றி அறிதல் அப்படின்னா நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. பொறையுடைமை அப்படின்னா பொறை கூட்டல் உடைமை. தாலாட்டு, தாள் கூட்டல் ஆட்டு, தாலாட்டு. தாலாட்டு அப்படின்னா தாள் கூட்டல் ஆட்டு. பாட்டு இசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. பாட்டு இசைத்துனா பாட்டு கூட்டல் இசைத்து. அடுத்து கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. கண்ணுறங்கு அப்படின்னா கண் கூட்டல் உறங்கு. போகி பண்டிகை, போகி பண்டிகை எப்படி பிரித்து எழுதுனா போகி கூட்டல் பண்டிகை, போகி பண்டிகை. பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை. பொருளுடைமை எப்படி பிரித்து எழுதுன்னு பார்த்தீங்கன்னா பொருள் கூட்டல் உடைமை. அடுத்து கல்லெடுத்து, கல் கூட்டல் எடுத்து. கல்லெடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் கூட்டல் எடுத்து. நானிலம், நான்கு கூட்டல் நிலம். நானிலம் அப்படிங்கிறது எப்படி பிரிச்சு எழுதுறாங்க பார்த்தீங்கன்னா நான்கு கூட்டல் நிலம். கதிர் சுடர், கதிர் சுடர் எப்படி பிரித்து எழுதுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கதிர் கூட்டல் சுடர். கதிர் சுடர் அப்படின்னா கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. மூச்சடக்கி அப்படின்னா மூச்சு கூட்டல் அடக்கி. அடுத்து மின்னணு, மின் கூட்டல் அணு. மின்னணு அப்படின்னா மின் கூட்டல் அணு. விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. விரிவடைந்த அப்படிங்கிற சொல்ல எப்படி பிரித்து எழுதுறாங்க பார்த்தீங்கன்னா விரிவு கூட்டல் அடைந்த. டோட்டலாக பதினெட்டு பிரித்து எழுதுக இந்த டேர்ம் டூவில் இருக்குது. அடுத்து சேர்த்து எழுதுக பார்ப்போம். குற்றம் கூட்டல் இல்லாதவர், குற்றம் இல்லாதவர். குற்றம் கூட்டல் இல்லாதவர் அப்படின்னா குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார், சிறப்புடையார். சிறப்பு கூட்டல் உடையார், சிறப்புடையார். மானம் கூட்டல் இல்லா, மானம் இல்லா. மானம் கூட்டல் இல்லா கூட்டு மானம் இல்லா. காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. காடு கூட்டல் ஆறு அப்படின்னா காட்டாறு. அறிவு கூட்டல் உடைமை அப்படின்னா அறிவுடைமை. அறிவு கூட்டல் உடைமை அப்படின்னா அறிவு உடைமை. இவை கூட்டல் எட்டும், இவை எட்டும் அப்படிங்கிறத எப்படி சேர்த்து எழுதியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இவை எட்டும். வாழை இலை, வாழை இலை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா வாழை இலை, வாழை கூட்டல் இலை, வாழை இலை. கை அமர்த்தி, கை கூட்டல் அமர்த்தி அப்படிங்கிறத கை அமர்த்தி அப்படின்னு சேர்த்து எழுதியிருக்காங்க. அடுத்து பொங்கல் கூட்டல் அன்று, பொங்கல் அன்று. பொங்கல் கூட்டல் அன்று, பொங்கல் அன்று. உள்ளுவது கூட்டல் எல்லாம், உள்ளுவது எல்லாம். உள்ளுவது கூட்டல் எல்லாம், உள்ளுவது எல்லாம். அடுத்து கல் கூட்டல் உண்டு, கல்லுண்டு. கல் கூட்டல் உண்டு, கல்லுண்டு. பயன் கூட்டல் இலா, பயனிலா. பயன் கூட்டல் இலா, பயனிலா. நாடு கூட்டல் என்ற, நாடென்ற. களம் கூட்டல் ஏரி, களமேரி. களம் கூட்டல் ஏரி, களமேரி. பெருமை கூட்டல் வானம், பெருவானம். பெருமை கூட்டல் வானம் எப்படி சேர்த்து எழுதியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. பெருமை கூட்டல் வானம், பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் அலை. அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் அலை. வணிக கூட்டல் சாந்து, வணிகச் சாந்து.
பண்டம் கூட்டல் மாற்று பண்ட மாற்று. பண்டம் கூட்டல் மாற்று அப்படின்னா பண்ட மாற்று. டோட்டலாக பதினெட்டு சேர்த்தெழுதுகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிரித்தெழுது சேர்த்தெழுதுகள்லாம் நீங்கள் வந்து ஒரு நோட் மாதிரி எழுதி வச்சுட்டு படித்தாலும் சரி, இல்லை உங்களுக்கே ஈஸியாக பிரிக்க தெரியும் அப்படிங்கிறதுனால ஒரு டைம் ரீட் அவுட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஈஸியாக ஆப்ஷனில் வந்து நெக்லெக்ட் பண்ணி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, எதிர்ச்சொல் பார்ப்போம். எதிர்ச்சொல் உதித்த மறைந்த. உதித்த அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா மறைந்த. இன்பம் அப்படின்னா துன்பம், இன்பம் துன்பம். பழைய புதிய, பழைய அப்படின்னா புதிய. கற்றோர் கல்லாதோர், கற்றோர் கல்லாதோர். தன் தேசம் பிற தேசம், தன் தேசம் பிறருடைய தேசம். மேதை பேதை, மேதைன்னா அறிஞர்கள், பேதைனா முட்டாள்கள் அப்படி வரும். வளர்ச்சி வீழ்ச்சி, போற்ற தூற்ற. இந்த மாதிரி எதிர்ச்சொல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்குது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லாம். நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எதிர்ச்சொல்லாம் நம்ம ஈஸியாகவே எழுதிடலாம், அதெல்லாம் ரொம்ப நம்ம படிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு டைம் ரீட் அவுட் பண்ணாவே போதும். அடுத்து கலைச்சொல் பார்ப்போம். கலைச்சொல்கள். கல்வி அப்படின்னா எஜுகேஷன், கல்வி அப்படின்னா எஜுகேஷன். தொடக்கப்பள்ளி அப்படின்னா ப்ரைமரி ஸ்கூல், தொடக்கப்பள்ளி அப்படின்னா ப்ரைமரி ஸ்கூல். மேல்நிலைப்பள்ளி அப்படின்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல். நூலகம் லைப்ரரி, நூலகம் அப்படின்னா லைப்ரரி. மின் படிக்கட்டு அப்படின்னா எஸ்கலேட்டர், மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர். அடுத்து மின் தூக்கி லிஃப்ட், லிஃப்ட்டை தான் மின் தூக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. மின் அஞ்சல் இமெயில், இமெயிலை வந்து மின் அஞ்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க் சிடி, இப்போலாம் முன்னாலாம் இருந்துச்சு காம்பேக்ட் டிஸ்க் சிடி அப்படின்னு சொல்கிறாங்க. மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூலகம் அப்படின்னா இ லைப்ரரி. மின் நூல் இ புக், நூலகம்னா லைப்ரரி, நூல் அப்படின்னா புக்கு, டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கங்க. அடுத்து மின் இதழ்கள், மின் இதழ்கள்னா மேகசின், இ மேகசின். இதழ்கள்னா மேகசின், மின் வந்திருக்கனால இ மேகசின். நல்வரவு, நல்வரவு அப்படின்னா welcome, நல்வரவு welcome. சிற்பங்கள் அப்படின்னா ஸ்கல்ப்சர்ஸ், சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ். சில்லுகள் அப்படின்னா சிப்ஸ், சில்லுகள் அப்படின்னா சிப்ஸ். ஆயத்த ஆடை அப்படின்னா ரெடிமேட் ட்ரெஸ், ஆயத்த ஆடை அப்படின்னா ரெடிமேட் ட்ரெஸ், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். ஒப்பனை அப்படின்னா மேக்கப், ஒப்பனை அப்படின்னா மேக்கப். சிற்றுண்டி அப்படின்னா டிஃபின், சிற்றுண்டி அப்படின்னா டிஃபின். பண்டம் அப்படின்னா கமாடிட்டி, க பண்டம் அப்படின்னா கமாடிட்டி. பயணப்படகுகள் அப்படின்னா ஃபெரிஸ், பயணப்படகுகள் ஃபெரிஸ். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், பாரம்பரியம் அப்படின்னா ஹெரிட்டேஜ். நுகர்வோர் அப்படின்னா கன்சியூமர், நுகர்வோர் கன்சியூமர். கடற்பயணம் அப்படின்னா வாவேஜ், கடற்பயணம் அப்படின்னா வாவேஜ். தொழில் முனைவோர் அப்படின்னா ஆண்டர்பிரினர், தொழில் முனைவோர் அப்படின்னா ஆண்டர்பிரினர். கலப்படம் அப்படின்னா அடல்ட்ரேஷன், கலப்படம் அப்படின்னா அடல்ட்ரேஷன். வணிகர் அப்படின்னா மெர்ச்சன்ட், வணிகர் அப்படிங்கிறது வந்து மெர்ச்சன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. டோட்டலாக இருபத்தஞ்சு கலை சொற்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம்.
பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எல்லாமே டேர்ம் டூவில் வந்து டோட்டலாக பார்த்தாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் டேர்ம் த்ரீ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் டேர்ம் த்ரீயோட பிரித்தெழுது சேர்த்தெழுதுகள் கலைச்சொற்கள்லாம் பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.